வேண்டியதை கொடுக்கும் மயான காளி. மயான kali amman என்பது ஹிந்து மார்க்கத்தில் சக்தியின் மிகவும் பயங்கரமான மற்றும் அதிசய சக்தி வாய்ந்த உருவமாக கருதப்படும் kali தேவியின் ஒரு சிறப்பு வடிவமாகும். மயானம் என்றால் சுடுகாடு. எனவே மயானத்தில் வலம் வரும் தபஸ்விகள் மற்றும் வீர சைவர்களால் வழிபடப்படும் சக்தி வடிவமே மயான காளி. வேண்டியதை பெற ஒரு சிறப்பு ஸ்லோகம்: காளி காளி மகாகாளி கபாலினி நமோஸ்துதே வரதாஸ்துவம் மம தேவி திராஹி மாம் சங்கடாத் சிவே. பொருள்: ஓ காளி, நமஸ்காரம். நீ வரங்களை அளிப்பவள். எனது துன்பங்களை நீக்கி அருள் செய். தமிழ்நாட்டில் பிரபலமான மயான kali amman கோவில்கள் எங்கு உள்ளன? மதுரை தத்தனேரி பகுதியில் அமைந்துள்ள மயான kali amman கோவில் பக்தர்களிடையே மிகுந்த பக்தி மற்றும் மரியாதையை பெற்றுள்ளது. இந்த கோவில் சுடுகாட்டின் அருகில் அமைந்துள்ளதால் மயான காளி என அழைக்கப்படுகிறது. இங்கு amman சக்தியின் ஒரு வலிமையான வடிவமாக கருதப்படுகிறார். இது தவிர தஞ்சாவூர், திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, சேலம், கோயம்புத்தூர், கடலூர் மாவட்டத்தில் உள்ள மயான காளி கோவில்கள் சிறப்பு வாய்ந்தது. மயான காளி அம்மனை வழிபடுபவர்கள் பயத்தை விட்டு உண்மையான ஆன்மீக லட்சியத்துடன் தன்னை சமர்ப்பிக்க வேண்டும். இது வழிபாட்டின் சக்தியை பல மடங்கு அதிகரிக்கச் செய்கிறது. சில தந்திர மரபுகளில் மயான காளி தரிசனத்தால் விருப்பங்கள் துரிதமாக நிகழும் என்கிறார்கள். காளி அம்மனை வழிபட சிறந்த நாட்கள்: அமாவாசை, அஷ்டமி, சதுர்த்தசி, மகா சிவராத்திரி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. எந்த நேரத்தில் காளி பூஜை சிறந்தது? காளியின் சக்தி அதிகமாக இருக்கும் நேரம் இரவு எட்டு மணி முதல் பதினொன்று மணி வரை, இரவு பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை தந்திர வழிபாட்டிற்கேற்ற நேரம். காளி அம்மனை தினமும் வழிபடலாம். ஆனால் அமாவாசை, அஷ்டமி, சதுர்த்தசி, வெள்ளிக்கிழமை, மகா சிவராத்திரி போன்ற நாட்களில் சிறப்பாக பூஜை செய்தால் அவள் அருள் விரைவில் கிடைக்கும்.